Tindivanam அருகே உள்ள தைலாபுரம் தோட்டத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவன தலைவர் மருத்துவர் ராமதாஸ் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது 2 ஆளுமைகளின் சமரச பேச்சு டிராவில் முடிந்துவிட்டது. நான் துவங்கிய 34 அமைப்பின் பஞ்சாயத்துக்காரர்கள் ஒரே முடிவை தெரிவித்தனர். அவர்கள் அனைவரும் மாநாட்டிற்கு முன்பு அன்புமணிக்கு தலைவர் பதவியை தர தயாராக உள்ளேன் என தெரிவித்து நான் அனுப்பியவர்களை பார்க்க மறுத்தார். எல்லாம் எனக்கே வேணும் என எண்ணி என்னை கேட்டை சாதி கொண்டு உள்ளேவே இருக்க வேண்டும் என்று எண்ணுகிறார். நான் அப்படி இருக்க மாட்டேன். ஒவ்வொரு செங்கலாக பார்த்து பார்த்து கட்டிய பாட்டாளி மக்கள் கட்சியில் நான் குடியமைத்தவரை எதிராக செயல்படுகிறார். நான் கூட்டிய மாவட்ட செயலாளர் கூட்டத்தை பொய்யான தகவலை சொல்லி மாவட்ட செயலாளர்கள் பங்கேற்காத செய்தார் அன்புமணி. குருவிற்கு மிஞ்சிய சீடன் இருக்கலாம், ஆனால் தந்தையை மீறிய தமையன் இருக்கக்கூடாது. உயிருள்ள என்னை உருவப்படமாக்கி என்னை வைத்து சுற்றுப்பயணம் மேற்கொள்ளப் போகிறாராம். 6 வருடங்களுக்கு முன்னால் நாங்கள் தில்லியில் மோடியை சந்திக்க சென்ற போது விமானத்தில் அன்புமணி நான் தலைவராக விரும்பப்படுகிறேன் என தெரிவித்தார். அப்போது நான் 2 சொட்டு கண்ணீர் விட்டேன். அவருக்கு அப்போதே அன்புமணிக்கு அந்த ஆசை இருந்தது. என் குடும்பத்தைச் சார்ந்த பெண்கள் அரசியலில் வரக்கூடாது என நான் தெரிவித்தேன். இப்போது நடப்பது உங்களுக்கு தெரியும். இந்த தீர்வுக்கு ஒரு முடிவு இல்லை என்றுதான் நான் நினைக்கிறேன். இந்த தேர்தல் முடிந்த பிறகு அவரிடம்தான் அனைத்தும் போக போகிறது. இந்த மோதல் போக்கில் பிஜேபி தலையீடு இல்லை. அவர் கட்சியை அவர் சரியாக வழிநடத்தவில்லை. கட்சி வலுவாக இருந்தால்தான் கூட்டணியில் அதிக இடங்களை கேட்க முடியும் என்றேன். ஆனால் அவர் உழைப்பதற்கு தயாராக இல்லை. பாட்டாளி மக்கள் கட்சியின் பொதுச் செயலாளர் 5 ஸ்டார் ஹோட்டல் அல்லது 7 ஸ்டார் ஹோட்டலில் போதையில் மெதப்பாக கூறுகின்றனர். அவர் எங்கே இருக்கிறார் என தெரியவில்லை. இந்த தேர்தல் முடிந்த பிறகு அவர் அனைத்தையும் வாங்கி செல்லட்டும். அதுவரை நானே தலைவராக செயல்படுவேன். முன்பு யாரையும் சந்திக்க மாட்டார். இப்போது பிரியாணி போட்டு கூவி கூவி தொலைபேசி நம்பர் கொடுத்து அழைக்கிறார். இந்த மோதல் போக்கில் காரணமாக அன்புமணியை அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்க மாட்டேன். பாமக சாதிக்கான கட்சி இல்லை. தமிழ்நாட்டில் உள்ள 324 சாதிகளுக்காக பாடுபடுவேன் என ராமதாஸ் தெரிவித்தார். பாட்டாளி மக்கள் கட்சியில் கூட்டணி வைக்க விரும்புபவர்களுக்கு யாரிடம் செல்ல வேண்டும் என்பது தெரியும். கூட்டணி குறித்து நானே முடிவெடுப்பேன். கட்சி தொண்டர்கள் எல்லாம் என் பக்கம். காந்தி போல நான் முடிந்தவரை கோல் ஊன்றி சென்றாலும் இந்த ஊமை மக்களுக்காக நான் பாடுபடுவேன். என் உயிரிலும் மேலான தொண்டர்களை நான் உயிராக மதிக்கிறேன் என்று தெரிவித்தார்.
ஆசைப்படுறீங்களா? திருவுளமோ அப்படி நடக்குமா அப்படின்னு உருக்கமாக அந்த பாடல் போகுது. நீங்கள்லாம் படிச்சிருப்பீங்க பாரதியார் பாடலில். ஆக எனக்கும் செயல் தலைவருக்கும் போய்கொண்டிருக்கிற பிரச்சனைகள் முழுசும் உங்களுக்கு தெரிய வாய்ப்பில்லை. ஆனால் போலீஸ்காரர்களை காவல்துறை தான் சொல்லுவாங்க, காற்று போகாத இடத்துக்கெல்லாம் காவல்துறை போகும்னு. காற்று அதே மாதிரி தான் நீங்கள் சளைச்சவங்க அல்ல ஊடகம். அதுலேயும் இன்றைய நவீன ஊடகம் எங்கேயோ போயிட்டுருக்கு. அதுக்கு முன்னால் ஊடக நண்பர்கள், நான் சொல்கிறது 40 வருஷத்துக்கு முன்னால் உட்காந்து எல்லாம் எழுதுவாங்க. அப்புறம் நான் நிறுத்தி சொல்லுவேன், அது எழுதுகிற காலம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீட்டாக தூக்கிட்டு வரீங்க, கேமரா அது இது கைபேசி, நீங்கள் பாருங்கள் எத்தனை இது இருக்குது. ஆக சிறந்த ஆளுமைகள் உள்ள, சிறந்த ஆளுமைகள் உள்ள 2 பேருடைய சமரச பேச்சுவார்த்தை. அவர்கள் இங்கே வந்தார்கள், நான் அங்கே போனேன், பேசிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் கடைசியில் ட்ராவில் முடிஞ்சு போச்சு. ட்ரா ஒரு முடிவுக்கு வரல. இதுக்கு முன்னால் 14 பஞ்சாயத்துக்கள் நடந்தது. 14 பஞ்சாயத்துக்கள் என்றால் நான் தொடங்கிய 34 அமைப்புகள், நான் தொடங்கிய 34 அமைப்புகள். அந்த 34 அமைப்புகளிலே 1-2 பேரை இல்லை 4 பேரை எனக்கு பஞ்சாயத்து பண்ண வந்தாங்க. அடடா, இதுதான் தலைவிதி என்பதோ என்று எண்ணிக்கொண்டு அதையும் ஏற்றுக்கொண்டேன். இந்த 14 பஞ்சாயத்துக்காரரும் நான் தொடங்கிய 34 அமைப்புகளில் இருந்து வந்த 14 பஞ்சாயத்துக்காரர்களும் என்ன அதிசயம், ஒரே விதமான தீர்ப்பையே சொன்னார்கள். ஒரே விதமான தீர்ப்பையே சொன்னார்கள். நீங்கள் கேட்கணும், என்ன தீர்ப்புன்னு கேளுங்க. என்ன தீர்ப்பு என்றால், நான் இங்கே இருந்து கொண்டு கட்சியை வளர்ப்பது அவர் வெளியிலே போய் மக்களை பார்த்து கட்சியை வளர்ப்பது, அவர் மக்களை பார்ப்பது என்ற தீர்ப்பு தான். 14 பஞ்சாயத்துகளோடு இப்போ நான் சொன்னேனே, அதுவும் ஒரு பஞ்சாயத்தாக ஆகியது. அதில் வந்த ஒருவர், சார் இது ஒன்றும் பஞ்சாயத்து அல்ல, நான் பஞ்சாயத்து பேசுகிற ஆளும் கிடையாது அப்படின்னார். உண்மை. ஏதோ யாருக்கு நேரம் சரியில்லையோ, இப்போ பஞ்சாயத்து பண்ண வந்துட்டீங்க, எனக்கு பஞ்சாயத்து பண்ண வந்துட்டீங்க அப்படின்னு நன்றாகவே இருந்தது அவர்கள் சொன்னது. அந்த இருவர் யார் என்று உங்களுக்கு தெரியும், சொல்ல தேவையில்லை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.